ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் to கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Swift Desire இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபிஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் button பட்டனை click பண்ணி subscribe பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க icon ஐக்கானை click பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் ஸ்விஃப்ட் டிசைர் இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்து மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு ஓனருங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ லாக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய காருங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட் கூட எங்கேயுமே டச்சை பார்க்கலிங்க கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க சீட்டோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துங்க சீட் எல்லாமே ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன் ஜீரோ அஞ்சு ஏஎஃப் முப்பத்தி மூணு முப்பத்தி ஆறுங்க சென்னை ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரொம்பவுமே ஃபேன்சியான நம்பரான காருங்க காரோட மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூறு ஆறுபிஎவுங்க ஃபியூயல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் லிட்டருங்க அதே மாதிரி காரோடய என்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு சிசின்னு சொல்லியிருக்காங்க ரொம்பவுமே வெல் மெயின்டெனில் இருக்கக்கூடிய காருங்க காரோட எல்லாவையுமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோ வியூஸ் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா காரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி பக்கத்தில் தான் ஒரு கார் கார்ட்ட இருக்குதுங்க இந்த காரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த காரை பற்றிய முழு விவரங்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு விலை நிலவரங்களையும் தெளிவாக தெரிஞ்சுட்டு நீங்கள் நேரில் போய் இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு காரை நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக்கலாம் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்